ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் SS LAND PROMOTERS. நம்ம இன்னைக்கு ஒரு வீட்டு மனையை பார்க்க போகிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாகர்கோவில் அடுத்து அனந்த நாடார் குடியிருப்பு. அனந்த நாடார் குடியிருப்பில் ஜெரோம் காலேஜ். ஜெரோம் காலேஜ்னு பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ். இந்த காலேஜுக்கு பக்கத்தில், அதாவது இந்த காலேஜிலேருந்து பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 100-150 மீட்டர் தூரத்தில் இருக்கிற ஒரு சூப்பரான ஒரு வீட்டு மனை தான் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா நமக்கு பக்கத்துலலாம் நமக்கு நெட்டு கம்பெனி, அதாவது வலை கம்பெனிம்பாங்க, அந்த வலை கம்பெனிகள்லாம் இருக்குது. நமக்கு போக்குவரத்து உள்ள ஏரியா தான். நம்ம இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்குன்னு இதை வாங்கினோம்னா நல்ல பிரயோஜனமாக இருக்கும். நல்ல காம்பவுண்ட் எல்லாம் போட்டு அழகாக கட்டியிருக்காங்க. இந்த மனை டோட்டல் நமக்கு பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கம் பாதை இருக்குது. டோட்டல் 17 சென்ட் இருக்குது. 17 சென்ட் நமக்கு வந்து மொத்தமாக சேல் பண்ணுவாங்க. நமக்கு பிரித்து வாங்கினா பிரித்து நம்ம கேட்டு பார்க்கலாம். பார்க்குறீங்க ஃப்ரண்டேஜ் பார்க்குறீங்க, நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. 100 அடிக்கு மேலே நமக்கு ஃப்ரண்டேஜ் முன் பக்கத்தில் இருக்குது. ரோட்டு அருகாமையில், அதாவது 30 அடி தார் சாலை வசதியோடு நமக்கு ஃப்ரண்டேஜ் 100 அடி இருக்குது. நமக்கு அதோட சேர்ந்து இன்னொரு பாதையை நமக்கு உள்ளால போகுது. அந்த பாதையும் பார்த்திங்கன்னா நமக்கு 150 அடி ஃப்ரண்டேஜ் வரும். அதாவது ரெண்டு பக்கம் பாதையில் ஒரு பக்கம் 100 அடி பாதை, 100 அடி ஃப்ரண்டேஜும் இன்னொரு பக்கம் நமக்கு 150 அடி ஃப்ரண்டேஜ் இருக்கனால ரெண்டாக பிரிச்சுனாலும் நமக்கு வாங்கலாம், ரெண்டு டீமாக வாங்கலாம். பார்க்குறீங்க நமக்கு ஒரு நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான ஒரு இடம். 17 சென்ட் ஜெரோம் காலேஜ் பக்கத்தில் தான், நல்ல பிக்கப் ஆகி வந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு ஏரியா தான். ஒரு ரேட்டெல்லாம் பார்த்திங்கன்னா நமக்கு மீடியமான ரேட்டில் தான் நமக்கு இன்றைக்கி சேலு கொண்டு வந்திருக்காங்க. இந்த ஏரியா நமக்கு நல்ல டெவலப் ஆகிட்டு இருக்குது. அதாவது பிளாட்டுகள் அதிகமாக போட்டு, அதாவது லே அவுட்டுகள் டிடிசிபி லேண்டில் அதிகமாக போடுற ஒரு ஏரியா அந்த சரௌண்டிங்கில். அதனால் உங்களுக்கு இந்த ஏரியா, அதாவது விஐபி கார்டன்லாம் இதுலேருந்து கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. இந்த ரேட்டுக்கு நமக்கு இன்றைக்கி ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நம்ம பண்ணோம்னா நமக்கு ஒரு 2 வருஷம் 3 வருஷம் இல்லை ஒரு 5 வருஷம் நீங்கள் ஒரு நல்ல சேவிங்ஸ் மாதிரி இந்த ஏரியாவில் நமக்கு இந்த இடத்த வாங்கி போட்டிங்கன்னா நல்ல ஒரு பலன் தரக்கூடிய நல்ல ஒரு அமௌண்ட் உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். பார்க்குறீங்க நல்ல ஃப்ரண்டேஜ், ஒரு 4-5 தென்னை மரங்கள் நிற்கிது உள்ள. நமக்கு அது ஒரு ரொம்ப முக்கியமாக இது இல்லை. நமக்கு மனை பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்ப மண்ணெல்லாம் போட்டு எழுப்பி ஹைட் பண்ணி கொண்டு வர வேண்டிய அவசியமே கிடையாது. நல்லா நீட்டாக இருக்குது. ரெண்டாக பிரித்து வர நம்ம வாங்கிக்கலாம். நமக்கு ஒரு சென்ட்டுக்கு இவங்க கேட்குறது 7 லட்சம் கேட்குறாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இதுலேருந்து நெகோஷியபிள் பண்ணி வாங்கி தரோம். இந்த ரேட்லேருந்து நம்ம நெகோஷியபிள் பண்ணி வாங்கிக்கலாம். உங்களுக்கு பாதினா பாதியாக நமக்கு பிரித்து நம்ம கேட்டு பார்க்கலாம். உங்களுக்கு இந்த இடம் வேணும் அப்படின்னாச்சுன்னா கீழே தெரியுற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் மேற்கொண்டுள்ள வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். Thank you friends.